This bill is targeting the Muslims of this country.
मैं इस बिल का विरोध करता हूं।
आप दुश्मन हैं मुसलमानों के, उसका सबूत ये बिल है।
உள்நோக்கத்தோடு இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது.
आप नहीं हो देश के अधिकार के संरक्षक।
சார் வணக்கம். மக்களவையில் இன்னைக்கு வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மத சுதந்திரத்துக்கு எதிரானது, ஏன் மனித குலத்துக்கே எதிரானது அப்படின்னு விமர்சிச்சாங்க. அதை தொடர்ந்து வந்து தற்பொழுது வந்து கூட்டுக்குழுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதாவோட மசோதாவில் உள்ள நெகட்டிவான பாயிண்ட்ஸ் என்னென்ன, எதற்காக எதிர்க்கிறோம்?
அதாவது சிறுபான்மையின மக்களுடைய உரிமைகளை பறிப்பதில் கடந்த பத்தாண்டு காலமாக modi தலைமையிலான அந்த பாஜக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக ஈடுபட்டு வருவதை நாம் எல்லோருமே அறிவோம். பல்வேறு சட்ட மிரட்டல்களின் மூலமாக கடந்த காலங்களிலே அச்சுறுத்தலை ஏற்படுத்தியவர்கள் இப்போது வக்பு வாரிய சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கோடு இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்தியாவில் இராணுவத்திற்கும் ரயில்வேக்கும் அடுத்தபடியாக மிகப்பெரிய சொத்துக்களை கொண்டதாக இந்த வக்பு வாரியம் திகழ்கிறது. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நாடாண்டவர்கள், செல்வந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இறைப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டதை ஒழுங்கமைத்து கொண்டிருப்பது தான் இந்த வக்பு வாரியம். இந்த வக்பு வாரியத்தில் ஏற்கனவே ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சரின் கீழ், அந்த மாநில அமைச்சரவையின் கீழ் ஒரு வக்பு வாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வக்பு வாரியத்தை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் மத்திய வக்பு கவுன்சில் ஒன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்து முறையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த வக்பு நிர்வாகத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களையும் நீங்கள் நியமனம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை வைக்கிறார்கள். இது என்ன நியாயம்? நம்முடைய ஹிந்து சமுதாய பெருமக்களுடைய இந்து அறநிலையத்துறையில் இந்துக்களுக்கு மட்டும்தான் அது சார்ந்த விவகாரங்களில் பணியமர்த்த முடியும் என்ற அறிவிப்பை நம்முடைய தமிழ்நாட்டிலேயே செய்தார்கள். அதை நாம் யாருமே குறை சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு பக்தி சார்ந்த விவகாரத்தில் ஒரு பக்தி சார்ந்த விவகாரத்தில் அதனுடைய தொடர்புடைய மக்களை ஈடுபடுத்து ஈடுபடுத்துவதான பொருத்தமாக இருக்க முடியும்.
நீதிமன்றம் அதான் சொல்லுது.
இப்போ இந்த நிலையில் வக்பு வாரியத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களை பணியில் அமர்த்த வேண்டும், பொறுப்பில் அமர்த்த வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். இதை நீங்கள் வந்து நடுநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, வக்பு சொத்துக்களை பராமரிப்பதில் முஸ்லிம்களை மட்டும்தான் ஈடுபடுத்த வேண்டும் என்பதுதான் நியாயமான ஒரு கோரிக்கை. ஆனால் வக்பு வாரியத்தின் சார்பிலே செய்யப்படக்கூடிய சேவைகளில், பொது தொண்டுகளில் எல்லா சமூக மக்களுக்கும் சார்பற்ற முறையிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு தமிழ்நாடு வக்பு வாரியத்தால் மதுரையில் வக்பு வாரிய கலைக்கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஐம்பது சதவீதம் பேர் சகோதர இந்து, கிறிஸ்தவ, தலித் சமுதாய மக்களைச் சேர்ந்தவர்கள். வக்பு வாரியத்தின் சார்பாக உதவிகளை செய்கின்ற போது அதனுடைய பயனாளிகளாக எல்லா தரப்பு மக்களுமே இருக்கிறார்கள்.
ஆ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வக்பு நிர்வாகத்திலே முஸ்லீம் அல்லாதவர்களெல்லாம் அமர்த்த வேண்டும் என்று சொல்வது எந்த வகையிலும் நியாயமற்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷரத்தில் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, வக்பு நிர்வாகத்தில் அமர்த்தக்கூடிய முஸ்லீம்களாக இருந்தாலும் அவர்கள் இந்திய தன்மையும் தேசிய தன்மையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டுமா? இதுவே மிக மோசமான பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள் இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலேயே மடிகிறார்கள். அவர்கள் இந்தியா வலிமையாக இருக்க வேண்டும், வேற்றுமையில் வேற்று ஒற்றுமை என்ற பண்பாட்டோடு எல்லோரும் வாழ வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த சரத்தின் மூலமாக இவர்களாம் அந்த மனநிலையில் இல்லாத போது போடவும் இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த சட்டத்தின் வாயிலாக பணியில் அமர வேண்டும் என்று சொல்வதே ஒரு அநாகரிகமான போக்கு என்ற காரணத்தினால் இதையும் நாங்கள் எதிர்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துகளிலே மூன்றில் ஒரு பகுதி ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் மீட்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலிமைப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய வகையில் தான் இவருடைய சரத்துகள் அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே பாபர் மசூதி முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த நிலத்தை இவர்கள் வந்து வக்பு வாரியத்திலிருந்து பிடுங்கி அதை என்ன செய்திருக்கிறார் என்பது நாடறிந்த ஒரு உண்மை. இப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் வக்புக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்து விட்டால் அதை யாராவது ஆட்சேபித்தால் அந்த ஆட்சேபனை எடுத்துக்கொள்வோம்.
இனி எந்த மசூதிக்கும் பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழல் ஏற்படும்ன்றீங்களா?
மிகப்பெரிய அபாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இன்னொன்று, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இது போன்ற விஷயங்களை சட்டங்களை திருத்தவே கூடாதா என்று கேட்கலாம். நாம் திருத்தவே கூடாது என்று சொல்லவில்லை. நாட்டில் கூடிய எல்லா சட்டங்களும் காலத்துக்கு ஏற்ப அந்தந்த சூழலுக்கு ஏற்ப மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை செய்பவர்கள் யார் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்தில் செய்கிறார்கள் என்பதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் விவகாரத்தை நாம் வந்து உற்று நோக்குகின்றோம். மிக முக்கியமாக நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பை இன்றைய தினம் சந்தித்த காரணத்தினால் தான் இதை வந்து கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இன்னொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் எத்தனை விவகாரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன, அதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்படவில்லை. சர்ச்சைக்குரிய விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள். நான் கேட்கிறேன், வக்பு வாரியத்தின் மீது நீங்கள் குறிவைக்கிறீர்கள். இந்தியாவுடைய எல்லையை அருணாச்சல பிரதேசத்தில் பல நூறு சதுர கிலோமீட்டர் சீனா கடந்த பத்தாண்டுகளிலே modi ஆட்சியில் ஆக்கிரமித்திருக்கிறது. இதை மீட்டெடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையிலாவது நீங்கள் ஈடுபட்டீர்களா? இதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்க நீங்கள் தயாரா? பத்தாண்டுகளாக மௌனம் செலுத்தி வருகிறீர்கள். இன்று வரை மணிப்பூரிலே அமைதியற்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் அங்கு போய் பார்த்தாரா? வயநாட்டுக்கே அவர் செல்லவில்லை. கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகுதான் இப்பொழுது வயநாட்டுக்கு போவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாட்டு மக்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய வகையில்தான் இவர்களுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இதை நாம் ஜனநாயகபூர்வமாக எதிர்க்கின்றோம். அதே நேரத்தில் நீ ஒரு கேள்வி கேட்கலாம். நானே ஏற்கனவே சுட்டி காட்டினேன், இந்த சட்ட திருத்தத்துக்கு சில நல்ல அம்சங்கள் இருக்கலாம் அல்லவா, அதையே நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று சொல்லி. நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த விவகாரத்தில் ஒரு குழுவை ஒன்றிய அரசு அமைக்க வேண்டும். அந்த குழுவிலே அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் என்று ஒன்று உள்ளது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைப்புகள் அதில் அங்கம் வகித்து கொண்டிருக்கின்றன. அவற்றை இந்த குழுவிலே நீங்கள் அங்கம் வகிக்க செய்ய வேண்டும். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ள அரசியல் கட்சிகளுடைய முஸ்லிம் பிரதிநிதிகளை இதில் அங்கம் பெறச் செய்ய வேண்டும். அந்த குழு இந்த கோரிக்கையை பரிசீலித்து அதன் அடிப்படையில் நீங்கள் எந்த திருத்தத்தையும் செய்யலாமே தவிர அடிப்படையான விஷயங்களை மாற்றக்கூடிய எந்த திருத்தத்தையும் செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
பெண்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம், முஸ்லீம்களோட கோரிக்கை காரணமாக தான் இப்படி ஒரு திருத்தங்கள் கொண்டு வரப்படுது, இதோட நோக்கம் வந்து நல்ல நோக்கம் அப்படின்றாங்க.
அதாவது பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் இடம் கொடுக்கக்கூடாது என்று நாம் யாராவது சொல்கிறோமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த அதிமுக ஆட்சியில் தமிழ்நாட்டுடைய வக்பு வாரிய தலைவராக ஃபதர் சையத் அவர்கள் தான் இருந்தார். அவர் ஒரு பெண்மணி, சட்டமன்றத்திலே அவர் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். இப்போதும் தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் ஃபாத்திமா முசாஃபர் இருக்கிறார். இதையெல்லாம் நாடு முழுக்க நாம் பார்க்கின்றோம்.
இப்போ அது புதியதல்ல,
ஏற்கனவே முஸ்லீம் பெண்கள் அங்கம் வகிக்கிறார்கள். இவங்க என்ன ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்கன்னு சொன்னோம்னா, அப்படிப்பட்ட வாய்ப்பையே நிராகரிப்பது போலவும், இவர்கள் சட்டத்தின் மூலமாக அதை நிலைநாட்ட முயல்வது போலவும், இவர்கள் பெண்களுடைய பாதுகாவலர், பெண்களுடைய வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுப்பது போன்றும் தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். எங்களுடைய முதல் கேள்வி, இந்தியாவுடைய அதிபராக ஒரு பெண் இருக்கிறார். நாடாளுமன்றத்துடைய திறப்பு விழாவுக்கு கூட அவர் விதவை என்ற காரணத்திற்காகவும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்திற்காகவும் திறப்பு விழாவிலே அவரை பங்கேற்க மறுத்தவர்கள் நீங்கள். இது பற்றி பேசவே கூடாது. ஏற்கனவே பெண்கள் அங்கம் வகிக்கக்கூடிய நிலையில வாய்ப்பு இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அறிவும் ஆற்றலும் அந்த துறையின் மீது அக்கறையும் கொண்ட எந்த பெண்களும் ஈடுபடலாம் என்பதற்கு ஏற்கனவே வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சட்டம் போட்டு இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
முஸ்லீம்களோட கோரிக்கையின் காரணமாக தான் கொண்டு வரணுன்றதை எப்படி பார்க்குறீங்க?
இவங்க எப்படிப்பட்ட முஸ்லீம்களை வச்சிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். முக்தார் அப்பாஸ் நத்வி இருக்கார். அவருக்கு இந்த சமூகத்தில் வளர்ச்சிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்கள் இவர்களுடைய கட்சியில் இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்டைய ஒரு பிரிவாக ராஷ்டிரிய முஸ்லீம் மஞ்ச் என்ற ஒரு முஸ்லீம் அமைப்பும் இருக்கிறது. அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு முஸ்லீம் சமூகத்தின் நடவடிக்கைகளுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்களை இவர்களே தூண்டிவிட்டு ஒரு கோரிக்கை கொடுப்பது போல் கொடுத்து அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இதையெல்லாம் செய்வதாக நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். எனவே இவர்களுடைய இந்த நாடகத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பின் மூலமாக இந்த மசோதா கூட்டுக்குழுவுக்கு சென்றிருக்கிறது.
நன்றி சார்.